கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தியான நேரம். தேவன் செய்த நன்மைகளை எண்ணி நன்றி சொல்லுவோம். சங்கீதம் 103:1-2 தாவீது இவ்வாறாக தேவனை மகிமைப்படுத்துகிறார். எப்படி? என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே அப்படின்னு சொல்லி அவருடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் தேவனை மகிமைப்படுத்துகிறார், தேவனுக்கு துதி சொல்லுகிறார், தேவனுக்கு நன்றி சொல்லுகிறார். ஏன் முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? உதடுகளினால் நன்றி சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆத்துமாவிலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து செய்த நன்மைகளை நினைத்து நாம் நன்றி சொல்ல வேண்டும். உதட்டில் துதிப்பது தேவனுக்கு பிரியமாய் இருக்காது. தேவ வசனம் இவ்வாறாய் கூறுகிறது, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ என்னை விட்டு தூரமாய் இருக்கிறது என்று. நாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு துதிக்கும் போது அதைத்தான் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். விசுவாசத்தோடு இருதயத்திலிருந்து ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படும். நன்றியுள்ள இருதயம் நமக்கு இருக்க வேண்டும். கடைசி நாட்கள்ல மனிதர்கள் பலர் நன்றியுள்ள இருதயமாய் இருக்க மாட்டார்கள் என்று கூட நாம் என்ன செய்கிறோம், வேதத்தில் பார்க்கிறோம். Thanks giving என்பது அவர் செய்த நன்மைகளுக்காக, நம் வாழ்வில் செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து நன்றி சொல்ல வேண்டும். தாவீது இப்படித்தான் எழுதுகிறார். ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து தன் கடைசி காலங்களில் அவர் எழுதுகிறார். எப்படி எழுதுகிறார்? என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி அப்படின்னு சொல்லி உதடுகளினால் அவர் என்ன செய்யவில்லை, நன்றி சொல்லவில்லை. இருதயம் நிரம்பி இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்கிறார். ஏன் நன்றி சொல்கிறார்? எதற்காக நன்றி சொல்கிறார்? என்ன காரியங்களுக்காக நன்றி சொல்கிறார்? அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். அக்கிரமம் என்னென்ன அக்கிரமம்? நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனை துன்பப்படுத்தின நாட்கள், துக்கப்படுத்தின நாட்கள் என்னது அப்படி என்றால், வேதத்தை வாசிக்காமல் இருப்பதும் ஒரு பாவம். நம்மிடத்தில் உள்ள பெருமை, கோபம், முறுமுறுப்பு, புறங்கூறுதல், அடுத்தவர்களை குற்றப்படுத்துதல், இது எல்லாமே பாவம்தான். உன் அக்கிரமங்களை எல்லாம், இதுதான் நம்ம இடத்துல உள்ள காணப்படுகிற அக்கிரமங்கள். இந்த பாவங்களுக்காக தேவன் நமக்கு தண்டனை கொடுத்திருந்தால் இவ்வுலகில் யாராலும் நிலை நிற்க முடியாது. தேவனைப் போல பரிசுத்தவான் ஒருவனும் பூமியில இல்லை. அதனாண்டி இவ்வளவு காரியங்களையும் அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறதுனால உண்மையாக இருதயத்தின் ஆழத்திலிருந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். 103:10 சங்கீதத்தில் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக செய்யாமலும் அக்கிரமங்களுக்கு தக்கதாக சரி கட்டாமலும் இருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக அவன் நம்ம மனசை நம்ம இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தனை வெட்டினா திருப்பி நான் என்ன செய்யணும், அவனை வெட்டியே ஆவேன்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்படி தேவன் நினைத்திருந்தால் நம்ம ஒரு தப்பு பண்ணினா திருப்பி இவனுக்கு இந்த தப்பு நடக்கணும், இவனுக்கு இது கிடைக்கணும்னு தேவன் நினைத்திருந்தால் நம்மளால் இன்னைக்கு இந்த உலகத்தில் ஜீவிக்கவே முடியாது. உண்மையாக நம்ம ஜெபிக்கிற போது தேவன் என்ன செய்கிறாரு, நம்மையும் மன்னிக்கிறார், நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும், தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அடுத்தது என்ன இருக்கு, நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமா, இன்னைக்கு எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனை விதமான நோய்கள், பிறக்கிற குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் எத்தனை எத்தனை கொடிய நோய்கள் வந்தாலும் இந்த ஒரு வருட காலம் முழுவதும் நம்மளை என்ன செஞ்சாரு, கண்ணின் மணியை போல வச்சு பாதுகாத்தார் அல்லவா, நம்மை விலக்கி பாதுகாத்தார் அல்லவா. எத்தனை வியாதிகளிலிருந்து நம்மை அதற்கு இடம் கொடுக்காமல் ஜீவனை கொடுத்தார் அல்லவா. அதற்காக அவருக்கு என்ன செய்ய வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். எத்தனையோ நோய்களில நிறைய பேர் இன்னைக்கு இல்லாம போயிருக்காங்க. நோய்கள் பிரச்சனைகள்ல இருந்து இந்த உலகத்திலிருந்தே போயிருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஜீவனோட நிற்பது அவருடைய கிருபை. அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும், அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அடுத்து 4வது வசனத்துல உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆமாங்க, நீங்களும் நானும் இன்னைக்கு நிர்மூலமாகவில்லை தேவனுடைய கிருபையினால். நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை. படுத்தால் எந்திரிப்பது நிச்சயமில்லாத உலகிலே வாழ்ந்து வருகிற நம்மை பார்த்து சொல்கிறார், பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. எத்தனை பிரயாணங்கள்ல நம்மளை பாதுகாக்கிறார், எத்தனை துன்பங்கள்ல நம்மளை பாதுகாத்தார், எத்தனையோ நாட்கள்ல என் நாட்கள் முடிந்து விடுமோ என்று எண்ணும் பொழுது எசேக்கியாவுக்கு கூட்டி கொடுத்த தேவன் நமக்கும் கூட்டி கொடுத்திருக்கிறார் அல்லவா. நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார் அல்லவா. அதை நினைத்து அதை குறித்து நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்ல வேண்டும்.
உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார். பொல்லாத ஆவியினால, பொல்லாத மனிதர்களால பணி செய்கிற இடங்களிலும் அலுவலகங்களிலும் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு மனிதர்களின் கண்களிலும் இரக்கத்தையும் கிருபையும் தருகிறவர் அல்லவா நம் தேவன். நமக்கு வருகிற இடரல்கள், ஆபத்துக்கள் நம்மை நெருங்காதபடி தேவ கிருபை நம்மை பாதுகாக்கிறது. நம்மை அவருடைய இரக்கங்களால் முடிசூட்டி பாதுகாக்கிறார். அடுத்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்களா? நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். இந்த கடந்து இந்த 12 மாதங்கள் முழுவதும் நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனை எத்தனை நன்மைகள் செய்து இருக்கிறார், செய்து வருகிறார், இனிமேலும் செய்வார் தானே. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இன்னும் எத்தனை நன்மைகள் நினைத்து பார்த்தால், எழுதி பார்த்தால் ஒரு நோட்டு முழுவதும் இருந்தாலும் கூட நமக்கு என்ன செய்யாது, போதாது. நம்முடைய தேசத்துல, ஏன் நம்முடைய தமிழ்நாட்டில், ஏன் நம்ம வசிக்கின்ற ஊர்களில், நம்ம வீடு பக்கத்தில், அடுத்த தெருவில், அருகாமையில் எத்தனையோ பேர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சாப்பாடு இல்லாமல் இன்னைக்கு ஒருவேளை சாப்பிட்டு காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறவங்க கூட இருக்கத்தான் செய்கிறாங்க. உடுக்க நல்ல உடை இல்லாமல், தங்குறதுக்கு ஒரு நல்ல வீடு இல்லாமல் வாழ்கிற மக்கள் அநேகர் உண்டு. அவர்கள் மத்தியில் தேவன் நம்மளை என்ன செஞ்சிருக்காரு, அழகான ஒரு வீடு கொடுத்து, கண்ணின் மணியை போல பிள்ளைங்களை கொடுத்து, நல்ல அழகா வஸ்திரங்களை கொடுத்து, நல்லா நம்மளை போசிக்கிறாருங்க. அதற்காக இன்னும் எத்தனை எத்தனை நன்மைகள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் எத்தனையோ காரியங்கள், நல்ல காரியங்கள் இந்த வருஷத்தில் நடந்திருக்கலாம். ஒரு திருமணமாகட்டும், கற்பத்தின் கனியாகட்டும், ஒரு நல்ல வேலையாகட்டும், பிள்ளைக்கு நல்ல ஒரு படிப்பாகட்டும், காலேஜில் நல்ல ஒரு பிள்ளைங்களுக்கு இடம் கிடைச்சிருக்கலாம். எத்தனையோ நம்ம வாகனங்கள் வாங்கியிருக்கலாம், புதிய ஃப்ளாட் வாங்கியிருக்கலாம், புதிய வீடு வாங்கியிருக்கலாம். எத்தனை ஒரு சின்ன பேனா பென்சில் வாங்கினா கூட என்ன செய்யணும், கடவுளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோங்க. அது கூட இல்லாமல் இருக்கிற பிள்ளைங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. கடவுள் நம்மளை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிச்சுக்கிட்டே வராரு. ஒவ்வொன்றாக நாம் சொல்லி சொல்லி தேவனை என்ன செய்யணும், நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீது கூட ஒவ்வொன்றா சொல்றாருங்க. என் பாவத்தை மன்னித்தீர், உமக்கு நன்றி. என்னை குணமாக்கினீர், உமக்கு நன்றி. எனக்கு இரக்கம் காட்டினீர், உமக்கு நன்றி. எனக்கு நன்மை செய்தீர், உமக்கு நன்றி. என் ஜீவனை அழிவுக்கு விலக்கி மீட்டீர், உமக்கு நன்றி என்று ஒவ்வொரு காரியத்தையும் குறித்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்காருங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் எத்தனை காரியங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம்.
எத்தனை காரியங்களில் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் கடவுளிடத்தில். யோசித்து பார்ப்போம். நன்றி சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சாதாரண மனுஷன் ஹெல்ப் பண்ணால் என்ன செய்யறோம்? நம்ம போய் thanks brother, thank you sister, தேங்க்ஸ்மா, நீ எனக்கு இந்த உதவி செஞ்சேன்னு சொல்லி சொல்கிறமா இல்லையா? ஒரு சின்ன உதவிக்கே நீங்கள் அப்படி சொல்கிறப்ப நானும் நீங்களும் நிர்மூலமாகவில்லை இந்த உலகத்தில். தேவனுக்கு எப்படியெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் துதிக்கணுங்க, ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லணும். தேவன் அதைத்தான் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி சொல்லுவோமா தேவனுக்கு? அடுத்து பார்க்கிறோம், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது என்று சொல்லி. ரிட்டையர்ட் ஆயிடுச்சு, நம்ம லைஃபு இனி அவ்வளோதான், நமக்கு லைஃப்பில் இனிமேல் ரிட்டையர்மெண்ட்டு தான் அப்படின்னு என்ன செய்யக்கூடாதான், நாம் நினைக்கக்கூடாது. 60 வயசில் எத்தனையோ பேர் எவ்வளவோ காரியங்களை ஆக்டிவாக இருந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளை விட இன்னும் அவங்க பலவானாக இருக்கிறாங்க. திரும்ப கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயதை வாழ வயதாக்குகிறார் தேவன். எத்தனையோ பேர் 60 வயசுல நல்ல ஊழியம் பண்ணி அநேக ஆத்துமாக்களை தேவனுக்காக ஆதாயப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. வாழ்க்கையில இளமையில செய்ய முடியாத வேலைகளை எல்லாம் முதிர் வயதுல செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் தேவனுடைய கிருபை. அவர் நம்முடைய வயதை கழுகுக்கு சமானமாய் வாழ வயது போல் ஆக்குகிறதுனால் தானே. இவற்றையெல்லாம் நினைத்து ஒவ்வொரு நாளும் நாம் இனிமேல் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம்.
Wish you a happy new year.
ஜெபம். அன்புள்ள இயேசு சுவாமி, எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்த ஏராளமான நன்மைகளுக்காக, கிருபைகளுக்காக, இரக்கத்திற்காக, எங்களை நீர் அழிவுக்கு விலக்கி மீட்டதற்காக, எங்கள் நோய்களை நீர் குணமாக்கினதற்காக, கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து தந்திருக்கிறதுக்காக, புதிய வேலைக்காக, புதிய வீடுக்காக, புதிய வாகனத்திற்காக, இன்னும் எத்தனையோ எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்த நன்மைகளுக்காக கோடான கோடி நன்றி சுவாமி. நாங்கள் நிர்மூலமாகவில்லை ஐயா, உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் அப்பா. ஆவியானவர் எத்தனையோ பிரயாணங்களில் எங்கள் கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வந்தீங்களே, நன்றி சுவாமி. இந்த புதிய வருடத்தை, புதிய நாளை காண செஞ்சிருக்கீங்களே, நன்றி சுவாமி. இந்த வருடம் முழுவதும் உடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து கொள்ளுங்க. உடைய செட்டுகளில் எல்லாம் மூடி மறைத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஏராளமான தேவைகள் உண்டு சுவாமி. ஒவ்வொருவரின் தேவைகளும் சந்திக்கப்படுவதாக அப்பா இந்த வருடங்களிலே. இந்த வருடமாவது எனக்கு இது நடக்காதா என்று ஏங்கி காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு சுவாமி.
ஒவ்வொருவரின் தேவைகளையும் நீங்க சந்தியுங்க. என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன தேவன் அப்பா, உம்மையை நோக்கி காத்திருக்கிறோம் அப்பா. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுங்க. பாதைகள் நெய்யாய் பொழியட்டும் இயேசுவின் நாமத்தில். சமாதானத்தின் தேவன் ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.